அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காதுஹு. அன்பு சகோதர சகோதரிகளே, ஒரு கணம் சிந்தியுங்கள். நம்முடைய பார்வை, நம்முடைய அறிவு, நம்முடைய உணர்வு இவை அனைத்திற்கும் ஒரு எல்லை உண்டு. நாம் பார்ப்பது, உணர்வது, அறிவது என அனைத்தும் ஒரு குறிப்பிட்ட எல்லைக்கு உட்பட்டவைதான். அறிவியல் எவ்வளவுதான் முன்னேறினாலும், மனித ஞானம் எவ்வளவுதான் விரிவடைந்தாலும், இறுதியில் ஒரு சுவர் முன் அவை நின்றுவிடும். அறிவுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படும். ஞானம் தலை வணங்கும். படைப்புகளின் சக்தி அனைத்தும் அந்த இடத்தில் மங்கிவிடும். அந்த மர்மமான இடத்தில் எந்த ஒரு படைப்பும் வானவர்கள் கூட தாண்டிச் செல்ல முடியாத ஒரு இடம் உள்ளது. அதன் பெயர்தான் சித்ரத்துல் முன்தஹா, அதாவது எல்லையின் இலந்தை மரம். இறைவனின் அற்புத ஆற்றலால் மிராஜ் என்ற அதிசயமான பயணத்தின் போது நம்முடைய அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்பனைக்கும் எட்டாத ஒரு பயணத்தில் அழைத்துச் செல்லப்பட்டார்கள். இந்த இடத்துக்குத்தான் அவர்கள் சென்றார்கள். இந்த வீடியோவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வேண்டுகோள். இந்த வீடியோக்களை உருவாக்குறதுக்கு நாங்க நிறைய உழைப்பையும் ஆய்வுகளையும் செய்கிறோம். அதனால எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. மேலும் நீங்க எங்களுக்கு உதவ விரும்பினா வெறும் 29 ரூபாயில எங்க சேனலோட Membershipல சேரலாம். இன்ஷா அல்லாஹ் நீங்க எங்களுக்கு ஆதரவு கொடுப்பீங்கன்னு நம்புறோம். அல்லாஹ் உங்கள் வலியையும் சுமைகளையும் குறைத்து உங்கள் ரிசக்கில் பரகத் வழங்குவானாக. ஆமீன். நம் பயணத்தை தொடங்குவோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இந்த அற்புத பயணம் மக்காவில் தொடங்கியது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கள் சமுதாயத்தால் நிராகரிக்கப்பட்டு துக்கத்திலும் துன்பத்திலும் இருந்த ஒரு கடினமான காலகட்டம் அது. அல்லாஹ்வின் அளவற்ற கருணையால் அவன் தனது நேசருக்கு எந்த ஒரு மனித ஆன்மாவும் அனுபவிக்காத ஒரு பயணத்தை கொடுத்து கண்ணியப்படுத்தினான். அல் குர்ஆன் இவ்வாறு கூறுகிறது: சுப்ஹானல்லதி அஸ்ரா பிஅப்திஹி லைலன் மினல் மஸ்ஜிதில் ஹராமி இலல் மஸ்ஜிதில் அக்ஸா அல்லதி பரக்னா ஹவுலஹு லினுரியஹு மின் ஆயத்தினா இன்னஹு ஹுவல் ஸமீஉல் பஸீர். தூய்மையானவன் அவன் தன் அடியாரை மஸ்ஜிதுல் ஹராமிலிருந்து சுற்றுப்புறங்களை நாம் அபிவிருத்தி செய்த மஸ்ஜிதுல் அக்ஸா வரை இரவோடு இரவாக அழைத்துச் சென்றான். நம்முடைய அத்தாட்சிகளை காண்பிப்பதற்காக அவ்வாறு அழைத்துச் சென்றான். நிச்சயமாக அவன் யாவற்றையும் செவியுறுபவன், யாவற்றையும் பார்ப்பவன். சூரத்துல் இஸ்ரா வசனம் 1. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு புராக் என்ற அற்புத வாகனம் கொண்டு வரப்பட்டது. அது கழுதையை விட பெரியது, கோவேறு கழுதையை விடச் சிறியது, மின்னலை விட வேகமாகச் செல்லக்கூடியது. ஒரே ஒரு அடியில் அது கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை சென்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதன் மீது ஏறி மக்காவிலிருந்து ஜெருசலேமில் உள்ள மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு விரைந்து சென்றார்கள். அங்கே அந்த புனிதமான இடத்தில் அவர்கள் அனைத்து நபிமார்களுக்கும் இமாமாக நின்று தொழுகை நடத்தினார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதல் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வரை ஒவ்வொருவரும் அவருக்கு பின்னால் நின்று நபிமார்களின் தலைவராகவும் இறுதி தூதராகவும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருப்பதன் மூலம் அவர்களின் தூதுத்துவத்திற்கு முத்திரை குத்தப்பட்டது என்பதை உறுதிப்படுத்தினார்கள். வானுலகப் பயணம். ஜெருசலேமிலிருந்து வானுலகப் பயணம் தொடங்கியது. அல் மிராஜ்.
ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் வானங்களின் வழியாக பயணித்தார்கள். ஒவ்வொரு வாசலிலும் நுழைவதற்கு முன் அனுமதி கோரப்பட்டது. ஒவ்வொரு வானத்திலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் ஒரு நபியை சந்தித்தார்கள். முதல் வானத்தில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்தித்து அன்புடன் வரவேற்றார்கள். இரண்டாவது வானத்தில் இரு நபிமார்களான யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் மற்றும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்தித்து அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் கூறினார்கள். மூன்றாவது வானத்தில் வேறு எந்த ஒரு மனிதரிடமும் இல்லாத அளவிற்கு அழகுடன் மின்னிய யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்தித்தார்கள். நான்காவது வானத்தில் உயர்ந்த நிலையில் வைக்கப்பட்டிருந்த இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்தித்தார்கள். ஐந்தாவது வானத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் சகோதரரான ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்தித்தார்கள். ஆறாவது வானத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்தித்து அவர்கள் பொறாமையால் அல்ல, மாறாக ஆச்சரியத்தால் அழுதார்கள். எனக்கு பிறகு அனுப்பப்படவிருக்கும் ஒரு இளைஞருக்கு என்னை விட அதிக பின்பற்றுபவர்கள் சுவனத்தில் நுழைவார்கள் என்பதால் நான் அழுகிறேன். ஏழாவது வானத்தில் பைத்துல் மாமூர் என்ற வானுலக காபாவின் சுவரை சார்ந்திருந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்தித்தார்கள். ஒவ்வொரு நாளும் 70,000 வானவர்கள் அதற்கு தவாஃப் செய்கிறார்கள். ஒவ்வொரு நபிமார்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் கூறி அவருடைய மகத்துவத்தையும் இறுதி தூதராக அவருடைய பங்கையும் உறுதிப்படுத்தினார்கள். படைப்புகளின் எல்லை. ஏழாவது வானத்திலிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பிரகாசமான எல்லைக்கு அழைத்துச் செல்லப்பட்டார்கள். அங்கே வானவர்கள் கூட தாண்டிச் செல்ல முடியாத இடம் அது. அதுதான் சித்ரத்துல் முன்தஹா. வஹியை இறக்கிய வலிமைமிக்க வானவரான ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இங்கே நின்றுவிட்டார்கள். பணிவுடன் இவ்வாறு கூறினார்கள்: அல்லாஹ்வின் தூதரே, இதுதான் எனது எல்லை. நான் ஒரு அடி கூட முன்னேறினால் நான் இறை ஒளியால் எரிக்கப்பட்டு விடுவேன். சகோதர சகோதரிகளே, இந்த தருணத்தை கற்பனை செய்து பாருங்கள். தன் இறக்கைகளால் அடிவானத்தை நிறைத்த வானவர்களில் மிகப்பெரியவர் இதற்கு மேல் செல்ல முடியவில்லை. ஆனாலும் ஒரு ஆன்மா மட்டும் அதற்கு அப்பால் செல்ல தேர்ந்தெடுக்கப்பட்டது. அவர்தான் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்கள் தனியாக முன்னேறி வார்த்தைகள் தோல்வியுறும் ஒரு உலகத்திற்குள் நுழைந்தார்கள். மொழி சரிந்தது, பேனாக்கள் அமைதியாகின. அங்கே அமைதி மட்டுமே பேசும். அல் குர்ஆன் சூரா அன் நஜ்ம் வசனங்கள் 8 மற்றும் 9 இதை விளக்குகின்றன. ثم دنا فتدلى فكان قاب قوسين أو أدنى. பின்னர் அவர் நெருங்கி நெருங்கி வந்தார். இரு வில்லுகளின் அளவு அல்லது அதற்கும் குறைவாகவே அவர் இருந்தார். சித்ரத்துல் முன்தஹாவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுக்கு நெருக்கமாக இருந்த ஒரு அனுபவத்தை பெற்றார்கள். வேறு எந்த படைப்பும் அறியாத ஒரு நெருக்கம் அது. சித்ரத்துல் முன்தஹாவின் விளக்கம். ஹதீஸ்கள் இந்த அசாதாரண இடத்தை பற்றிய சில காட்சிகளை நமக்கு தருகின்றன. சித்ரத்துல் முன்தஹா என்பது கற்பனைக்கு எட்டாத அளவுள்ள ஒரு பிரம்மாண்டமான மரம் என விவரிக்கப்படுகிறது. அதன் இலைகள் யானையின் காதுகள் போன்று இருந்தன. அதன் பழங்கள் பெரிய பானைகள் போன்று இருந்தன. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நான் சித்ரத்துல் முன்தஹாவை கண்டபோது அதை வர்ணிக்க முடியாத வண்ணங்களாலும் ஒளிகளாலும் அது மூடப்பட்டிருந்தது. சஹீஹ் அல் புகாரி 3342. அதன் அழகை இந்த உலகில் உள்ள எதனுடனும் ஒப்பிட முடியாது. அதன் வேர்களிலிருந்து ஆறுகள் பாய்கின்றன.
இரண்டு இந்த உலகில் தெரியும், மேலும் இரண்டு சுவனத்தில் மறைந்திருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் இந்த ஆறுகளை பற்றி கேட்டார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பதிலளித்தார்கள், இந்த உலகில் தெரியும் இரண்டு ஆறுகள் நைல் மற்றும் யூப்ரடிஸ். சுவனத்தில் மறைந்திருக்கும் இரண்டு ஆறுகள் சுவனத்தின் ஆறுகளாகும். சஹீஹ் அல் புகாரி 3207. இதனை பற்றி சிந்தியுங்கள் நண்பர்களே. நாகரீகங்களுக்கு ஊட்டமளித்த பெரிய நதிகளான எகிப்தின் நைல் நதியும் ஈராக்கின் யூப்ரடிஸ் நதியும் வெறுமனே மண்ணில் ஓடும் ஆறுகள் அல்ல. அவற்றின் ஆன்மீக தோற்றம் சித்ரத்துல் முன்தஹாவுடன் பிணைக்கப்பட்டுள்ளது. வெளிப்படையாக அவை பூமியில் ஓடுகின்றன. ஆனால் உண்மையில் அவற்றின் அருள் வானங்களிலிருந்து பாய்கிறது. தொழுகை எனும் பரிசு. இந்த புனிதமான இடத்தில் அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவருடைய உம்மாவிற்கும் மிக விலைமதிப்பற்ற ஒரு புதையலை கொடுத்தான். அதுதான் ஐந்து நேர தொழுகைகள். இது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வழியாகவோ அல்லது ஒரு பலகையில் எழுதப்பட்டோ வழங்கப்படவில்லை. மாறாக அல்லாஹ் தனது நேசருக்கு நேரடியாக வழங்கினான். தொழுகை என்பது ஒரு சடங்கு மட்டுமல்ல, அது நம்முடைய மிராஜ், நம்முடைய உயர்வு. அல்லாஹ்வுடன் நேரடியாக நாம் இணைந்திருக்கக்கூடிய ஒரு இணைப்பு. ஒவ்வொரு முறையும் நாம் தொழுகையில் நிற்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வானங்களுக்கு அப்பால் அனுபவித்த அந்த புனிதமான நெருக்கத்திற்குள் நாம் அடியெடுத்து வைக்கிறோம். ஆன்மீக பொருள். சித்ரத்துல் முன்தஹா என்பது ஒரு பிரபஞ்ச எல்லை மட்டுமல்ல, அது ஒரு ஆன்மீக உண்மை. அது படைப்பின் எல்லையை குறிக்கிறது, மேலும் அல்லாஹ்வின் மகத்துவத்தின் தொடக்கத்தை குறிக்கிறது. இது அறிவு முடிவடையும் இடம், இறை ஒளி தொடங்கும் இடம். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நின்ற இடம், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடர்ந்து சென்ற இடம் அது. தஃப்சீர் அறிஞர்கள் இது அல்லாஹ்வின் அர்ஷுக்கு அருகில் உள்ளது என விளக்குகிறார்கள். இது பிரபஞ்சத்தின் ரகசியங்களுக்கு பின்னால் உள்ள ஒரு திரை. இங்கிருந்துதான் கட்டளைகள் வானவர்களுக்கு இறங்குகின்றன. இங்கிருந்துதான் கருணை படைப்புகளுக்கு பாய்கிறது. சில அறிவிப்புகள் சித்ரத்துல் முன்தஹாவிற்கு அருகில் ஜன்னத்துல் மாஃவா, அடைக்கலம் தரும் தோட்டம் உள்ளது என்றும், அங்கே ஷஹீத்களும் நல்லவர்களும் வாழ்வார்கள் என்றும் குறிப்பிடுகின்றன. அதன் வேர்களிலிருந்து வெறும் நீராறுகள் மட்டுமல்ல, கருணை, ஒளி மற்றும் ஞானத்தின் ஆறுகளும் பாய்கின்றன. சுவனத்தின் ஆறுகள் ஈமான் கொண்டவர்களின் ஆன்மாக்களை வளர்ப்பது போலவே சித்ரத்துல் முன்தஹாவின் ஆன்மீக உண்மையும் அல்லாஹ்வுக்கு நெருக்கமாக இருப்பதன் மூலம் இதயங்களை வளர்க்கிறது. நமக்கு கிடைக்கும் பாடங்கள். என் அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இவை அனைத்தும் இன்று நமக்கு என்ன அர்த்தத்தை கொடுக்கின்றன? இதிலிருந்து நாம் அறிந்து கொள்ள வேண்டியது, அறிவுக்கு வரம்புகள் உண்டு, அறிவுக்கு எல்லைகள் உண்டு. வலிமை மிக்க வானவர்களுக்கும் ஒரு நிற்கும் புள்ளி உண்டு. ஆனால் உண்மையான ஈமான் ஒரு நம்பிக்கையாளரை கற்பனைக்கும் எட்டாத இடத்திற்கு கொண்டு செல்லும். மேலும் நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேறு எந்த படைப்பும் எட்டாத அளவுக்கு அல்லாஹுவுக்கு நெருக்கத்தை அடைந்தார்கள். அவர் மூலமாக நமக்கு தொழுகை எனும் பரிசு கிடைத்தது. நம்முடைய சொந்த வானுலக பயணம் அது. இந்த உலகத்தின் நதிகளும் சுவனத்தின் நதிகளும் அனைத்தும் அல்லாஹ்வின் முடிவற்ற கருணை நம் வாழ்க்கையில் பாய்வதை குறிக்கிறது.
சித்ரத்துல் முன்தஹா என்பது கண்களுக்கு தெரியாத ஒரு மரம் மட்டுமல்ல, அது ஒரு சரணாகதியின் சின்னம். அங்கே அனைத்து படைப்புகளும் நிற்கின்றன. மேலும் அல்லாஹ்வின் ஒளி மட்டுமே நிலைத்திருக்கும். முடிவுரை: நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மிராஜ பயணம் வானங்கள் வழியாக மட்டுமல்ல, அது அல்லாஹ்வின் சக்தி, கருணை மற்றும் அன்பின் உண்மையை விசுவாசிகளின் உள்ளங்களில் பொறித்த ஒரு பயணமாகும். நாம் தொழுகையில் நிற்கும்போது அந்த புனிதமான பரிசை நாம் நினைவு கூறுகிறோம். நாம் சித்ரத்துல் முன்தஹாவை பற்றி சிந்திக்கும்போது அல்லாஹ்வின் நெருக்கத்தை நினைவு கூறுகிறோம். அதன் வேர்களிலிருந்து ஆறுகள் பாய்வதைப் பற்றி நாம் கேட்கும்போது இந்த உலகத்திலும் கூட அவனுடைய கருணை நமக்கு எண்ணற்ற வழிகளில் பாய்ந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் நினைவு கூறுகிறோம். சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் நமக்கு அவனுடைய நெருக்கத்தை ஏங்கும் உள்ளங்களை தந்தருள்வானாக. தொழுகையை உறுதியாக பேணிக்கொள்ளும் சக்தியை அவன் தந்தருள்வானாக. நமக்காக சித்ரத்துல் முன்தஹாவை அடைந்த அவனுடைய தூதரின் மீது உள்ள அன்பால் நம் உள்ளங்களை அவன் நிரப்புவானாக. ஆமீன்.